ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். யார் பல ஜென்மமாக புண்ணியம் பண்ண பெரியவாவோட அருள், அதாவது குருவருளும் திருவருள் கடவுளோட அருளும் இருக்கிற புண்ணிய ஆத்மாக்களால் தான் இந்த பதிவை கேட்கவும் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற மந்திரத்தை ஒரு முறை சொல்லி வழிபாடும் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் நான் கடவுள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுறேன், ஆனால் அது எனக்கு பலனே தர மாட்டேங்குது, நான் எவ்வளோ பிரார்த்தனை வச்சாலும் அது நடக்க மாட்டேதுன்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நான் சொல்கிற இந்த வழிபாட்டு முறையை முயற்சி பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு 100% பலன் தரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை அது என்ன அப்படிங்கிறத வாங்க பதிவில் போய் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நாம் எந்த விஷயத்தையும் யாரோ ஒரு குரு இல்லாமல் நம்மளால் கற்றுக்க முடியாது. எல்லாத்துக்கும் யாரோ ஒருத்தங்க நமக்கு வழிகாட்டியிருப்பாங்க. அது நம்ம அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே யாரோ ஒருத்தங்க வழிகாட்டியிருப்பாங்க. நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம நடக்க ஆரம்பிக்கிறது, பேசுகிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு குரு இருக்கிற மாதிரி நாம் கடவுளோட பரிபூரண அருள் அடையிறதுக்கும் நமக்கு ஒரு குரு இருந்தால் அதுதான் சரியான முறை. ரொம்ப சுலபமாக அது நமக்கு நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ, எந்த விஷயம் நமக்கு சித்திக்கணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அப்படி நமக்கு கிடைச்ச குரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஜெகத்குரு mahaperiyava தான். அவங்களோட காலடி தான் நமக்கு மிகப்பெரிய சரணாலயம். சரி, நீங்கள் குருவருள் இருந்தால் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது எந்த விதத்தில் நடக்கும்? நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஏன்னா நான் பெரியவா வழிபாடே பண்ணுறேன், அப்படி இருந்தும் கூட எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கே அப்படின்ற மனநிலையில் எனக்கு மெயில் அனுப்புகிறவங்க நிறைய பேர் நான் படிச்சிருக்கேன். அப்படி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் முதல்ல சொல்கிறேன். இதுக்கப்புறம் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி அதை சரியாகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தானே தோணும். ஒரு மனுஷனுக்கு குருவருள் இருந்தால் அவன் வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறத முதல்ல இந்த சம்பவத்து மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு சாமானிய மனுஷன், நம்மளை மாதிரி இருக்கிற ஒரு சாமானிய மனுஷன், அவன் தொடர்ந்து கடவுள் வழிபாடு பண்ணக்கூடியவன். அவன் குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா மனைவி, 2 குழந்தைங்க. ஆனால் வீட்டில் வறுமை தலைவிரிச்சாடுது. அதாவது வறுமை அப்படின்னா சாதாரண வறுமை இல்லை, எல்லார் வீட்லேயும் கஷ்டம் இருந்தாலும் உப்பாவது இருக்கும். அவன் வீட்டில் உப்பு கூட இல்லாத அளவுக்கு வறுமை. அப்படி வறுமையில் கூட அவன் சாமி கும்பிட்றத விடுறதில்லை. ஆனால் அவன் மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ அவங்க வீட்டில் மற்றவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த கடவுள் வழிபாடே மறந்து போச்சு. ஏன் அப்படின்னா நமக்கு கடவுள் எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யாத கடவுளை வழிபாடு பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இவனுக்கு மட்டும் ஏதோ ஒரு மூலையில் ஒரு நம்பிக்கை ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால் கடவுள் வழிபாடு பண்ணுறான். மற்றவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்குமே உதவாத கடவுளை வழிபாடு பண்ணி என்ன பண்ண போகிறோம், நம்ம இது வரைக்கும் கும்பிடாத சாமி இல்லை, எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, அவர் நமக்கு எதுவும் செய்யலை, இதுக்கு மேலே நீ மட்டும் ஏன் வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன்னு அவனுக்கு இடையூறு தான் பண்ணுறாங்களே தவிர அவனுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க ஊருக்கு ஒரு ஞானி வர்றார். இவன் போய் அவரை சந்திக்கிறான். அவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான் அப்படின்னா, சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறான். இந்த மாதிரி நான் இத்தனை வருஷமாக வழிபாடு பண்ணிட்டு வரேன், என்னோட குடும்பம் நாளுக்கு நாள் வறுமையால் பீடிக்கப்படுதோ தவிர மீண்டு வந்த மாதிரி தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இது வரைக்கும் கடவுள் வழிபாடை விட்டதே இல்லை, இருந்தாலும் நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேனே, ஏன் எனக்கு இந்த கடவுள் வழிபாடு பலன் தரலை அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்கிறார். மகனே, நீ மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் பிறவியாக எடுக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு கர்ம பலனால் தான் எடுக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் நம்மளோட கர்ம பலனை ஒரு பிறவியில் அனுபவிக்க முடியும். அது அடுத்தடுத்த பிறவியாக அனுபவித்து தான் நம்ம கழிச்சிக்கிட்டு கடவுளை போய் சரணாகதி அடைய முடியும். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது குறைஞ்சாதான் கடவுளோட அருளே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேனே, இப்போ 100% கர்மா இருக்குது அப்படின்னா ஒரு 3-4% தான் குறைஞ்சிருக்கு, 96% மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால கடவுளை அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ அவன் கேட்குறான், கடவுள் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இருக்கிற கடவுள் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கடந்து வந்தாதான் அப்படின்னா இது ஏதோ விதிகள்லாம் உட்பட்ட மாதிரி இருக்கே, இது சரியில்லாத மாதிரி படுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறான். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த கேள்வி தோணும். அவன் அதே கேள்வியை கரெக்டாக கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு வந்து வாழ்க்கையில் நீ பிறந்ததுலேருந்து ஒரு மனுஷன் அவனோட ஆயுள் முடிகிற வரைக்கும் யாரோ ஒரு தகுந்த குரு, எல்லா விஷயத்துக்கும் ஒரே குருவாக இருக்கணும்னு இல்லை, ஒரு ஒரு விஷயத்துக்கும் உன்னை முதல் முதல்ல பேச வச்சது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், நடக்க வச்சது தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றார். இதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு குருவாக இருந்திருக்காங்க. அந்த மாதிரி கடவுளை அடையிறதுக்கு கூட நமக்கு தகுந்த குருவும் தகுந்த வழிபாட்டு முறையும் தெரியணும், அப்போ தான் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, ஒரு ஆத்தங்கரையில் தான் உட்காந்துருக்காரு. இந்த ஆற்றை கடந்து அந்த கரைக்கு போகணுன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. இதில் என்ன சாமி இருக்குது, எனக்கு நீச்சல் நல்லா தெரியும், இறங்கி நீந்தி போவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் கேட்குறாரு, ஆற்றை நீந்தி போகிறது ஈஸியா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், இந்த ஆறு வந்து வேகமாக தண்ணி ஓடிட்டுருக்கு, நிறையா போகுது, அவ்வளோ ஈஸி கிடையாது, எதிர்நீச்சல் கொஞ்சம் நிறையா தெரியணும், தெரிஞ்சால் தான் நம்மளால் நீந்தி போக முடியும்னதும். அப்போ குரு சொல்கிறார், நீ சொல்கிறது உண்மை தான், எதிர்நீச்சல் வேகமாக அடிக்கணும், இல்லை அப்படின்னா அந்த ஆற்றோட ஆற்றா போயிடுவோம். இன்னொரு வழி இருக்குது உனக்கு தெரியுமா அப்படின்னதும், என்ன சாமி வழி அப்படின்னு கேட்பான். இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படியே போனேன் அப்படின்னா இன்னொரு இடத்துல மலை வரும், இந்த மலையோட பாதியிலேருந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு மலை இருக்குது, அங்கே ஒரு மரப்பாலம் இருக்கே தெரியுமா அப்படின்னு கேட்பார். ஆமாம் சாமி இருக்குது, அங்கே வந்து ஆறு ரொம்ப குறுகலாக ஓடும், அங்கே ஒரு மரப்பாலம் இருக்குது, அந்த ஊர்க்காரங்க வச்சுருக்காங்க அப்படின்னதும், அந்த மரப்பாலத்தால் போனால் ஈஸியாக போகலாமே அப்படின்னு சொல்லுவார். ஆமாம் சாமி போகலாம் அப்படின்னுவான். அப்போ குரு சொல்லுவார், அந்த மரப்பாலத்தால் கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லி உனக்கு உதவுற அந்த மரப்பாலம் தான் குருவும் குருவோட அருளும். நீனா நீந்தி போகிற பத்தியா, இதுதான் நீயும் உன்னோட கர்மாவும். ஒரு தகுந்த குரு இருந்தால் நீங்கள் எதிர்நீச்சல் அடித்து கஷ்டப்பட்டு ஆற்றை கடக்க வேண்டாம், இந்த மரப்பாலத்து வழியாக ஏறி நீ எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துடலாம், அதாவது கடவுளை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவனோட விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட அவர் வந்து அவனுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி அதோட முறையும் சொல்கிறார். இதை வந்து நீ சொல்லிட்டு வா மகனே, உன் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னதும் அவன் சொல்கிறான், நீங்களே எனக்கு தகுந்த குருவாக இருந்து வழி காட்டணும் அப்படின்னதும் அப்போ தான் இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி அவனை இது பண்ணுறார். அவனும் இவர் மேலே நல்ல நம்பிக்கையாகி குரு பக்தியோட சொல்ல ஆரம்பிக்கிறான். அவரை சந்தித்து ஒரு மாதம் இருக்கும். இவன் அவர் என்ன சொன்னார்னா, குளிச்சுட்டு சுத்தபத்தமாக சொல்லணும்னு சொல்லி ஒரு முறைகள்லாம் சொல்லியிருப்பார்ல, அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக ஆற்றுல இறங்கி குளிச்சுட்ருக்கான். அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டோட மன்னன் வந்து வயசானவர், அவர் வந்து நோய்வாய்ப்பட்டுறார். அதாவது மன்னனுக்கு வாரிசு கிடையாது, இப்போ அடுத்த மன்னனை தேர்ந்தெடுக்கணும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அரசபை கூட்டி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா பிரசன்னம் பார்க்குறாங்க. பிரசன்னத்தில் என்ன வருது அப்படின்னா, பட்டத்து யானைக்கிட்ட ஒரு மாலையை கொடுத்து அது யாரை நல்லவனாக தேர்ந்தெடுக்குதோ அவனை அரசனாக்குறதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி பட்டத்து யானை ஒரு மாலையோடு வருது. கரெக்டாக இவன் இறங்கி குளிச்சுட்டு மந்திரத்தை சொல்லிட்டு குளக்கரையிலேருந்து ஏறுறான். ஏறும்போது கரெக்டாக அவன் மேலே போடுது. அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி உப்பு கூட வீட்டில் இல்லாத வறுமையான வாழ்க்கை, சாப்பாடுனா என்னன்னே தெரியாத ஒருத்தன் அடுத்த ஒரு மாதத்தில் அந்த நாட்டுக்கே ராஜாவாகிறான். தன்னோட குருவை போய் பார்க்குறான். பார்த்தோன்னே அவர் சொல்கிறார், மகனே, நீ தினமும் கடவுள்கிட்ட என்ன சொன்ன? கடவுளே நான் கஷ்டத்தில் இருக்கேன் காப்பாற்றுன்னு சொன்னேன் அப்படின்னு. நான் உனக்கு என்ன சொன்னேன் அப்படின்னதும் பகவானே சரணம்னு சொன்னீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னதும், முதல்ல இருக்கிற விஷயம் உன் கஷ்டத்தை சொல்லி கடவுளை கூப்பிட்டுது, ரெண்டாவது நான் எனக்கு கஷ்டமோ நஷ்டமோ என்னை காப்பாற்ற வேண்டியது உன் வேலைன்னு சொல்லி நீ போய் கடவுளை அடைஞ்ச, அவ்வளோதான் அந்த மந்திரத்துக்கும் நீ சொன்ன மந்திரத்துக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லுவார். அவன் ஆச்சரியமாக பார்ப்பான். பகவான் சரணம்னு சொல்லியிருப்பான், வேறு எதுவுமே அவன் சொல்லியிருக்க மாட்டான். நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். பகவான் சரணம்ங்கிறதா மந்திரமானு கேட்காதீங்க, பகவான் சரணம்னு கூட சொல்லலாம், அது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. இதுதான் ஒரு குரு நமக்கு சரியான வழியை காட்டுறது. இதை நான் உங்களுக்கு இப்போ ஒரு கதையாக சொன்னேன் இல்லையா, இன்னும் ஒரு சம்பவம் சொல்கிறேன். குருவோட அருளும் ஆசையும் இருந்தால் ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு குருவோட சம்பவத்துலேருந்தே சொல்கிறேன். ஒரு குருவோட அருள் இருந்தால் மனுஷன் வாழ்நாளில் எட்ட வேண்டிய மிக உயரிய பதவியான அந்த பதவி, அதாவது அந்த இடத்த மனுஷன் அடையிறதுக்கு உதவுன ஒரு குருவோட சம்பவத்தையும் நான் சொல்லிவிட்டு நம்ம என்ன மந்திரம் சொல்லணும், யார் நமக்கான குரு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒரு முறை குருநாதர் ராமானுஜர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, திருப்பதியோட அடிவாரத்தில் தன்னோட சீடர்களுக்கெல்லாம் வந்து பாடம் எடுத்துகிட்ருக்கார். அப்படி பாடம் எடுக்கிறத தினமும் ஒரு தயிர் விற்கிற அம்மா வந்து பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் நின்று அவர் ராமானுஜர் என்ன சொல்கிறாருன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் பாடம் முடித்த உடனே கிளம்பி போய் தயிரெல்லாம் வந்து விற்றுட்டு வருவாங்க. ராமானுஜர் அவர் வந்து செய்யாத விஷயமே இல்லை. வைணவத்தில் அவர் பண்ணாத விஷயமே இல்லை. எத்தனையோ ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அவரோட முகம் எப்பயுமே தேஜஸ், ஒரு மாதிரி ஒளி நிரம்பிய முகமாக இருக்கும். அவரோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது நிறைய சொல்லுவாங்க அதை பற்றி. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்கிறதால இந்த அம்மா வந்து அந்த இடத்த விட்டு நகராமல் அவரை பார்த்தபடியே அவர் என்ன சொல்கிறாரு, என்ன சொல்லிகிட்டு இருக்காரு, பாடம் என்ன நடத்துகிற எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் தயிர் விற்க போவாங்க. ஒரு நாள் இந்த அம்மாவுக்கு தயிர் விற்கணும் அப்படின்ற எண்ணமே, அதாவது மோர் விற்கிறது, அது வந்து எண்ணமே இல்லை. இவர் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு அங்கே இருக்கிற சீடர்களுக்கே என்ன பண்ணுறாங்க, தான் மோர் பானையில் இருக்க எல்லா மோரையும் கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு ராமானுஜரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ராமானுஜர் சொல்கிறார், கண்டிப்பாக அவங்களோட எண்ணம் என்ன, மோரை விற்றவனே காசு கேட்பாங்க. உடனே சொல்கிறார் குருநாதர் சொல்கிறார், அம்மா உனக்கு வந்து மோரெல்லாம் விற்காமல் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டியே, எல்லோரும் வயிறார குடிச்சிட்டாங்க, உனக்கு என்ன கொடுக்கணும், என்ன காசு வேணும் அப்படின்னா, சாமி காசெல்லாம் வேணாம், நீங்கள் தினமும் பாடம் எடுக்கும்போது நான் கவனிப்பேன், அதில் நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னதை கவனித்தேன், இருக்கிறதுலே ரொம்ப வசந்த பதவி வைகுண்ட பதவி தான், பெருமாளோட வைகுண்டத்தில் போய் ஐக்கியமாகவர் தான் உயர்ந்த பதவின்னு சொல்கிறீங்க, அந்த பதவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னதும் உடனே ராமானுஜர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அது வந்து நிறைய படிநிலைகள் இருக்குமா, அதெல்லாம் கடந்து வரணும், ஒன்று பக்தி வழியாக போகணும், இல்லை நான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு படிநிலை இருக்குது, அந்தந்த படிநிலையில் ஏதோ ஒன்று வந்து நீ பின்பற்றணும், அது வழியாக தான் நம்ம வந்து பகவானை அடைய முடியும் அப்படின்னதும் அதுக்கு அந்த அம்மா ரொம்ப பிடிவாதமாக சொல்லுது, சாமி இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, உங்களை பற்றி ஊரில் எல்லாரும் வசதியாக சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதே இல்லைன்றாங்க, நீங்கள் சொன்னால் அந்த பகவானே அத்தனையும் செய்வார்னு சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் எனக்காக ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்யுங்க அப்படின்னதும், என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்டு, நீங்கள் அந்த பெருமாளுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் எழுதுங்க, இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு வைகுண்ட பதவி கொடுன்னு மட்டும் நீங்கள் எழுதி கொடுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது. இவருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த அம்மா வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்குது, நிச்சயமாக பகவான் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம கூட விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வேறு வழி இல்லாமல் ஒரு ஓலை எடுத்து இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு வைகுண்ட பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அந்த ஓலையை வாங்கிட்டு அந்த அம்மா வேக வேகமாக திருப்பதி மலை ஏறுது. ஏறி மேலே போய் உள்ளே இருக்க அர்ச்சகர்கிட்ட இந்த மாதிரி கொடுத்து கீழே இருக்க ராமானுஜர் கொடுத்தாரு. இதில் விஷயத்தையும் சொல்ல, இந்த மாதிரி வைகுண்ட பதவி கேட்டிருந்தேன், அவர் சிபாரிசு கடிதம் கொடுத்துருக்காரு, நீங்கள் பெருமாள்கிட்ட போய் கொடுங்க அப்படின்னதும் இப்போ அர்ச்சகருக்கு புரியல என்ன சொல்கிறது இந்த அம்மாட்டன்னு. சரி ராமானுஜரே கைப்பட எழுதியிருக்காருன்னா அதில் ஏதோ விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பெருமாள் முன்னாடி போய் இந்த மாதிரி ஒரு அம்மா ஓலையை தாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கு, இந்த ஓலையில் இதுதான் எழுதியிருக்கு, அடியேன் ராமானுஜன் கையெழுத்து வர போட்டிருக்காரு, வைகுண்ட பதவி கேட்டு அந்த அம்மாவுக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்துருக்காரு அப்படின்னதும் பெருமாள் உடனே ஆசீர்வாதம் பண்ணார். அடுத்த செகண்டே அந்த அம்மா முன்னாடி வைகுண்டத்துலேருந்து புஷ்பக விமானம் வந்து நின்றுச்சாம். அந்த அம்மாவை வைகுண்ட சேவகர்கள் இருப்பாங்களே அவங்க, அம்மா வாங்க உங்களுக்கு வந்து பகவான் வைகுண்ட பதவி கொடுக்க சொல்லிட்டாரு, ஏறுங்க ரதத்தில்னு சொன்னாங்களாம். அந்த அம்மா உடனே ரொம்ப சந்தோஷமாக அந்த ரதத்தில் ஏறிச்சான். நல்லா பாருங்கள், குருவோட அருள் இருந்தால் திருவருள் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதாவது தகுந்த குரு நமக்கு வழிகாட்டி அவங்களோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைச்சிச்சின்னா திருன்னு சொல்லக்கூடிய கடவுளோட அருள் ரொம்ப ஈஸியாக நம்மளால் அடையக்கூடியது தான் அப்படிங்கிறத தான் இந்த ரெண்டு சம்பவமும் நமக்கு சொல்லுது. சரி, நமக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு ஒன்று நம்மளோட கர்மா, அதாவது அந்த குரு சொன்ன மாதிரி தான் நம்மளோட கர்ம பலன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே வந்திருக்காது. இல்லைன்னா நாம் எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்த நாம் சரியாக நிச்சயமாக பண்ணியிருக்க மாட்டோம். அது போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல குரு இருக்கணும், அவங்க தான் நம்மளோட பிரச்சனையை சரி பண்ண முடியும். பெரியவா ஒரு முறை வீதியில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது நடிகர் வினு சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா, பழம்பெரும் நடிகர், அவர் போய் பெரியவா காலை பிடிச்சிருவார். இது வரைக்கும் பெரியவா யாரும் தொட்டதாக நீங்கள் எந்த பதிவிலையும் படிச்சிருக்க மாட்டீங்க, இல்லை கேட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து தெரியாமல் தொட்டதாவோ சின்ன வயசில் தொட்டதாலாம் இருக்குமோ தவிர பெரியவா மடாதிபதியாக வந்ததுக்கப்புறம் யாரும் பெரியவா தொட்டதாக இருக்காது. இவர் போய் காலை பிடிச்சிருவார். அப்போ பெரியவா ஒரு நிமிஷம் வந்து எல்லாரும் பதறிடுவாங்க. பெரியவா சொல்லுவாங்க, ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம், அதாவது உறவு, நீ தொட்டுட்ட, சரி இனிமேல் நல்லா இருப்ப போ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணதா அந்த சம்பவம் வரும். அது வரைக்கும் சாதாரண வேடங்களை நடிச்சிட்டு இருந்தவர் குணச்சித்திர வேடம், வில்லன், அதுக்கப்புறம் காமெடின்னு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு நல்ல நடிகனாகவே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் அவரோட வாழ்நாளே முடிஞ்சிருக்கும்.
இப்போ நான் சொன்ன ரெண்டு சம்பவமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு சம்பவமாக இல்லை கதையாக தான் கேட்குறோம். ஆனால் பெரியவாவோட விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்ந்த காலத்தில் நடந்தது. அப்படி பல விஷயங்களை நமக்காக செஞ்சு நம்ம கூடியே சாதாரண சக மனுஷனாக வாழ்ந்து கடவுளுக்கு கடவுளாக, குருவுக்கு குருவாக, தாய் தந்தையாக இருந்து எத்தனையோ பேர் வாழ்க்கையில் எத்தனையோ அதிசயத்தை நடத்தியிருக்காங்க. நாம் எல்லாரும் நம்ம முதல்ல நமக்கான குரு காஞ்சி மகா பெரியவா, மனசால் அவங்கள குருவாக நினச்சி இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை நான் இன்னொரு பதிவாக எப்படி உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. மந்திரத்தை சொன்னோடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அந்த மந்திரத்தை சொல்லி முதல்ல நம்மளோட குருவை அடைய முயற்சி பண்ணுங்கள். குருவோட அருள் இருந்தாலே போதும். நீங்கள் எல்லாரும் வீட்டில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம், இல்லைன்னா பெரியவா சரணம். உங்களுக்கு எது ஈஸியோ ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம், இது ஈஸியாக சொல்லக்கூடியதான். இல்லை சார் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா பெரியவா சரணம், இது மட்டும் சொன்னால் போதும். ஜெகத்குருன்னு சொல்லக்கூடிய காஞ்சி மகா பெரியவா ஒரு முறை சொல்லி கூப்பிட்டாலே, உள்ளன்போடு கூப்பிட்டா போதும், அத்தனை பேர் வீட்டுக்கும் வருவாங்க, அத்தனை அதிசயமும் நடக்கும். சரி, இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அது என்ன வழி அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நான் மந்திரங்களோ வழிபாடோ பண்ணால் கூட எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த உடம்பு இருக்கு இல்லையா, மனித உடம்பு, இதுவும் பிரபஞ்சமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே என்ன இருக்கோ அதுதான் பிரபஞ்சத்தில் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட இந்த உடம்பு தொடர்புடையதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரத்திலே போயிடும். சீக்கிரமாக நம்மளால் கடவுளை அடைய முடியும். இதை வந்து அடைய முடியாமல் நம்மளோட கர்மாவோ இல்லை சில பிரச்சனைகள், அதை நான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அதை தான் நம்மளை வந்து தடையாக இருக்கும். இதை தான் நம்ம வந்து கிரகத்தெல்லாம் சொல்லுவோம், அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரி அப்படின்னு. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லணும்னா, பிரபஞ்சம் ஒரு மொபைல் சார்ஜர் மாதிரி வச்சுக்கோங்க. நாம் ஒரு மொபைல் நினச்சிக்கோங்க. சார்ஜ் இருந்தால் தான் மொபைல் யூஸ் பண்ண முடியும் இல்லையா? சார்ஜை நமக்கு கொடுக்கறது இந்த பிரபஞ்சம். இதுக்கு சார்ஜர் போட்டுட்டு கேபிளை நம்ம ஃபோனில் சொருவினாலும் சார்ஜர் கேபிள் சரியில்லை அப்படின்னா சார்ஜ் ஏறாது, அது அத்தனையும் வேஸ்ட்டு. இது ஏன் சார்ஜர் கேபிள் இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற இந்த இடம் இருக்கு இல்லையா, நாம் வசிக்கிற அந்த இடம், அது வந்து நெகட்டிவ் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தால் நம்மளை சரிவர தொடர்பு கொள்ள முடியாது. இதை முதல்ல நிறைய பேர் ஒத்துக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வார்த்தை பேசியிருப்போம், இல்லை ஏதோ ஒரு அமங்கலமான வார்த்தைகள் பேசுவோம், ஏதோ ஒரு விஷயத்தை கேள்விப்படுவோம், அதெல்லாம் நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவான விஷயத்தை உண்டு பண்ணிடும். இதுதான் அந்த சார்ஜர் கேபிள் சரியில்லாததுன்னு நான் சொல்கிறேன். அது நம்மளை நம்மளோட எந்த விஷயத்தோட கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறோமோ அதோட கனெக்ட் பண்ண விடாமல் தடுக்கும். இப்போ நம்ம உதாரணத்தை சொல்ல பாருங்களேன், யாரையோ திட்டுவோம், ஏதோ ஒன்று சொல்லி திட்டுவோம், சனியன்னு திட்டுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், சனியன்னு திட்டு அப்படிலாம் திட்டாதீங்கன்னு சொல்லுவோம். அதேமாதிரி எருமை, சில பேர்லாம் வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகள், இதெல்லாம் உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவான விஷயத்தை உண்டு பண்ணிடும். சாதாரண காற்று ஒரு பூவோடு சேர்ந்து வரும்போது வாசமாகவும், ஒரு அழுகி போன பொருளோட சேர்ந்து வரும்போது துர்நாற்றமாகவும் மாறுது. காற்று எந்த விதத்துலையும் மாறவே இல்லை, அங்கே இருக்கிற சூழ்நிலை தான் அதை மாற்றுது. இதே விஷயந்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இறை சக்தியையும் உங்களுக்கு தேவையான அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, இதையும் நீங்கள் இருக்கிற சூழ்நிலை தான் முடிவு பண்ணுது. முதல்ல உங்களை சுற்றி இருக்கிற அந்த இடம் வந்து ஆன்மீகத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்ச இடமா பார்த்துக்கோங்க. உங்கள் வீடு எப்பவுமே ரொம்ப ஒரு நல்ல எனர்ஜி உள்ள வீடாக மாற்றுங்க. நீங்கள் இருக்கிற இடம். இதுக்கு என்ன பண்ணணும்னா ரொம்ப பெருசாலாம் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு மந்திரம், இப்போ சொன்னேன் இல்லையா, மகா பெரியவா சரணம், அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை, ராமநாமம், இந்த மாதிரி மந்திரங்கள் ஸ்லோகங்களை நீங்கள் வந்து ஃபோனில் போட்டு கேட்டாலும் சரி, உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைனா ஃபோன்லேயோ எல்லார்ட்டையும் இப்போ செல்லு இருக்கு இல்லையா, மொபைலில் வந்து நம்ம வந்து கேட்டாலே போதும். அந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள் வந்து அந்த நெகட்டிவான வார்த்தைகளில் ஏற்படக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதுவே உங்களை வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்கு கொண்டு வரும். இந்த விஷயத்தையே நான் ஒருத்தருக்கு சொல்லி அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம்லாம் நடந்திருக்கு. நான் என்ன பண்ணுறேன்னா, அடுத்த பதிவில் ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் அப்படிங்கிறத 1008 முறை சொல்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் தினமும் காலையில் எவ்வளோ நேரம் உங்களால் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ உங்கள் வீட்லேயோ இல்லை நீங்கள் இருக்கிற இடம் எதுவோ அந்த இடத்துல நல்லாவே கேளுங்க. நல்லா சத்தமாக உங்களால் கேட்க முடிஞ்ச அளவுக்கு, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல், அதே நேரம் நீங்கள் சுற்றி இருக்கிற அந்த இடம் வந்து நல்ல இடமாகவும் நல்ல எனர்ஜி உள்ள இடமாகவும் மாறுறதுக்காக காலையிலையும் சாயந்தரமும் கேளுங்க. இல்லை முடிஞ்சால் ஹெட்செட் போட்டு கூட கேளுங்க. நீங்கள் சொன்னால் ரொம்ப நல்லது. இல்லை முடியல அப்படின்னா இதை வந்து வீட்டில் வந்து பாட்டு மாதிரி ஓடக்கூட வைங்க. அதுவே உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை கொண்டு வரும். எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செய்கிற எதுவுமே இதுவரைக்கும் தோல்வி அடைஞ்சதாக இல்லை. பெரியவா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னும் ஆழமாச்சு அப்படின்னா அது உங்களை எண்ணி பார்க்க முடியாத உச்சத்துக்கு கொண்டு போகும். அரகர சங்கர, ஜெய ஜெய சங்கர.